எனக்கு வருத்தமா இருக்கு ப்ரோ, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இருந்தாலும் எங்க மண்டக்கழுவி அக்காவுக்கு ஓட்டுகளே இல்லாம இருக்கிறத பார்க்கும்போது எனக்கே ரொம்ப நெஞ்சு வலிக்குது. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? எங்க மண்டக்கழுவி அக்கா வீட்டுக்குள்ள ஒரு வகையில கேம் ஆடிட்டு தானே இருக்காங்க, ஏன் நீங்க ஓட்டுகள் போட மாட்டீங்க? பாரபட்சம் பார்க்காதீங்க ப்ரோ, ரொம்ப பயாஸ்டா இருக்கீங்க சார். இவ்வளவு இவ்வளவு மட்டமான ஓட்டுகளை போட்டு அப்படி ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க ப்ரோ. இப்படி நீங்க பண்ணிட்டே இருந்தா இந்த வாரம் வெளியே போயிருவாங்கல்ல, அப்புறம் யார் நீங்க யார் வீட்டுக்குள்ள மண்டையை கழுவுறது? பாத்திரம் கழுவுற கூட சில பேர் இருக்காங்க, மண்டையை கழுவுறதுக்கு அக்கா ஒருத்தர் தானே இருக்காங்க. அக்கா ஒதுக்கி வெளியே போட்டுருவாங்க போல. இந்த வாரம் போற போக பார்த்தா நம்ம எதிர்பார்த்தாலும் வெளியே வந்துருவாங்கன்னு எனக்கு தோணுது. சும்மான மக்களை. ஸோ இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்திரலாமா? ஒரு பதிமூணு பேர் நாமினேஷன்ல மாட்டிருக்காங்க. எப்படி ஒரு பதிமூணு பேர் மாட்டிருக்காங்க. போன வாரமும் பதிமூணு, இந்த வாரமும் பதிமூணா, வார வாரம் பதிமூணு பதிமூணா மாட்டுறீங்க. ஒரு ரெண்டு ரெண்டா தூக்குனா நல்லா இருக்கும். இவன் ஒத்த ஒத்தையா தூக்கிட்டு இருக்காங்க. ஒத்த ஒத்தையா தூக்கி என்னைக்கு தூக்கி முடிக்கிறது? ஒரு ரெண்டு ரெண்டா தூக்கி விடுங்க என்னாச்சு. சோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல நமது முத்துக்குமரன் அவர்கள் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு. என்ன அவரு முத்துக்குமரன் நாமினேஷன்ல வந்து அப்புறம் முத்துக்குமரன் தான் ஓட்டுகள் வரும், பின்ன வேற யாருக்கு வரப்போகுது? சோ எப்பவும் போல முத்துக்குமரன் தாறுமாறான ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்காரு. அன்அபிஷியல் தான், அபிஷியல் நைட்டு தான் ஓப்பன் ஆகும். பட் நமக்கு இதுல நல்ல ஒரு விஷயம் தெரியும், அன்அபிஷியலை கம்பேர் பண்ணும்போது அபிஷியல் லைட்டா சேமா தான் இருக்கும். ஏன்னா அன்அபிஷியல் போடுறவங்க தான் அபிஷியல் போய் போட போறாங்க. ஸோ அதனால கண்டிப்பா அன்அபிஷியல் எல்லா வாரமும் சேமா தான் போயிட்டு இருக்கு. நிறைய சீசன் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு சீசன் சிக்ஸ்ல இருந்து கவனிச்சிட்டு இருக்கேன் ப்ரோ. எல்லாமே இந்த அன்அபிஷியல் மாதிரி தான் கம்பேர் பண்ணி வந்துட்டு இருக்குது. சில வாரங்கள்ல மட்டும் தான் நம்ம நமக்கே தெரியாம அன்ஃபேர் எவிக்ஷன் நடக்கும். ஸோ அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபேர் எவிக்ஷனை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அன்ஃபேர் தேவையே கிடையாது. ஏன்னா ஃபேர் எவிக்ஷன்லயே நம்ம எதிர்பார்த்தாலும் இருக்காங்க, ம் ஓட்டுகள் இல்லாம அடிமட்டத்துல தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை நண்பர்களே. சோ முதல் இடத்த முத்துக்குமரன் இருக்கானா, இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்க. எப்படி இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்காங்க. பட் நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க, ம் சில பல தற்குறிகள் கூட்டம் சாட்டர்டே சண்டே சரியான வருவல், முக்கியமா சண்டே, ஐயோ சௌந்தர்யாவுக்கு சரியான வருவல், அப்ப இந்த வாரம் சௌந்தர்யா அவ்வளவுதான் ஓட்டுகள் வராதுண்டு. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, இந்த வீட்டுக்குள்ள ஒரு மூணு பேர் நாலு பேருக்கு வருவல்கள் எல்லா வாரமும் இதுக்கப்புறம் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பேட்டர்ன் எதுக்குன்னா இதுக்கப்புறம் அவங்க தான் ஃபைனல் ஸ்டேஜுக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதுதான் அந்த கேமுக்கான பேட்டர்ன். ஒண்ணுமே இல்லை, முத்துக்குமரனுக்கு தேவையில்லாம வருவல் வரும். இப்போ இந்த சாட்டர்டே எபிசோடு கூட எடுத்துக்கோங்களேன், எல்லா டாபிக் முடிச்ச பிறகு சும்மா முத்துக்குமரன் எழுப்பி நம்ம சேதன் ஒரு வார்த்தை கேட்டிருப்பாரு, என்னப்பா பிராங்க்னு ஒண்ணு பண்றீங்க, அதுலயும் சண்டே தான் கொண்டு வருவீங்களா, சண்டே தவிர்த்து வேற எதுவும் நீங்க பண்ணிருக்க முடியாதுன்னு சொல்லி ஒண்ணு கேட்டிருப்பாரு. அந்த மாதிரி தான் சும்மா காரணமே இல்லாம இந்த மாதிரி ஆட்களை பிடிச்சி அடிப்பாங்க. சோ அந்த வகையில முத்துக்குமார் முதல் இடத்துல, ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா. சௌந்தர்யா பொறுத்தவரைக்கும் நேத்து மூஞ்சி ரியாக்ஷனுக்காண்டி பிடிச்சி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் அடிச்சிருக்காரு. சோ அந்த வகையில சௌந்தர்யா அவர்கள் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க, ஒரு நாலாயிரம் ஓட்டுகள் எடுத்திருக்காங்க. முத்துக்குமாரன் ஆறாயிரம் ஓட்டுகள் எடுத்து முதலிடம், ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா ஒரு நாலாயிரம் ஓட்டுகள். மூணாவது இடத்துல நம்ம தொடநடுங்கி விஜய் விஷால் இருக்காப்புல. என்ன அப்புறம் தொடநடுங்கின்னா அந்த பயலுக்கு உண்மையா இது இல்லைங்க, தைரியம் இல்லை. அதனால அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கேன்னா, நாமினேஷன்ல கூட பாத்தீங்களா இன்னைக்கு போய் நேரா சௌந்தர்யா போய் குத்துனா, எப்படி சௌந்தர்யா வந்து ஒரு கேம் ஆடுறா, ஃபேக்கான ஒரு கேம் ஆடுறான். ஸோ குத்தி முடிச்ச வெளியே வந்து ஒரு பத்து நிமிஷத்துல அங்கிட்டு இங்கிட்டு பார்க்க சௌந்தர்யா வந்து பேசிட்டு இருக்கான். எதுக்கு அப்ப இந்த வீட்டுல யார் ஃபேக்கா இருக்கா? எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, இந்த வீட்டுல அப்ப யார் ஃபேக்கா இருக்கா? எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா கூட கண்டுபிடிச்சாங்க, ஒரு பயந்தாங்கோலின்னு காலையில கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க அவங்க ஓப்பனா, விஜய் விஷால் ஒரு பயந்தாங்கோலியா இருக்கா, எனக்கு இப்பதான் தெரியுது. அவங்க கூட விஜய் விஷால் தள்ளி தான் இருக்காங்க.
அவங்க கூட விஜய் விஷால விட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு அவங்ககிட்ட சரியா பேசாம தள்ளி தான் இருக்கிறாங்க. ஆனா இவன் தான் வாலண்டியரா போய் பேசிக்கிட்டே இருக்கான். ஏன்னா காலைல கூட நம்ம ஒரு சீன்ல கவனிக்க முடிஞ்சு, இந்த கேப்டன்சி டாஸ்க் இருக்குல்ல, அந்த கேப்டன்சி டாஸ்க் ஆரம்பிக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவன் எல்லாருக்கும் போய் கை கொடுத்துருப்பான். அப்போ சௌந்தர்யா வந்து கையை கீழே வச்சு அமைதியா உட்காந்துட்டே இருக்காங்க, சிரிச்சுட்டு மட்டும் இருந்தாங்க லைட்டா. இவன் வேணும்னு சொல்லிட்டு வாலண்டியரா கை கை டப்புன்னு அடிச்சுட்டு திருப்பியும் என்ன தப்பிக்க பக்கி அப்படின்னு சொல்லி திருப்பியும் ரெண்டு தடவை அவனே வந்து கையில வந்து அடிச்சுட்டு போறான். ஓகேவா? சோ இந்த மாதிரி இவனே வாலண்டியரா அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுறான். அப்புறம் இவனே வாலண்டியரா சைட்ல போயிட்டு அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசுறான். இது எதுக்கு நமக்கு புரியல. சோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இவன்லாம் கஷ்டம் தான், இவன்லாம் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கான்னு தெரியல. சோ மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்புல. நாலாவது இடத்துல ஜாக்லின். எங்க அக்கா இல்லாம ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் இருக்குமாடா? எங்க அக்கா ஜாக்லின் அக்கா இல்லாம நாமினேஷனா? சோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் கண்டிப்பா சேவ் ஆயிருவாங்க, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஓட்டுகள் எடுத்து மூணு நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஜாக்லினுக்கான கேம் வந்து அப்பப்போ பார்க்க நல்லா இருக்கு, அப்பப்போ ஒரு மாதிரி கன்னிங் கேமா மாறிடுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரே வே ஆஃப் கேம் ஆடினா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. நான் கவனிச்ச வரத்துக்கு ஜாக்லின் அப்படின்னா இந்த ஒரு கேம் ஆடுவாங்கப்பா, அடிச்சு ஆடுவாங்க, மூஞ்சிக்கு நேரா பேசுவாங்க அப்படின்னு ஒரு கேம் ஆடினாலே மக்கள் கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க. பட் ஏன் தெரியல, ஜாக்லின் அப்பப்ப கேமை மாத்தி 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 ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ அஞ்சாவது இடத்துல ராணோ பாருங்க, போன வாரம் வரத்துக்கு ஓட்டுகள் எல்லாமே கீழே கிடந்தான். பதினோராயிரம் இடம் பன்னெண்டாவது இடத்துல இருந்தான். ரெண்டே ரெண்டு சீன் தான். எப்படி ரெண்டே ரெண்டு சீன், ரெண்டு சீன்ல தூக்கி எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேன் பாரு. அஞ்சாவது இடத்துல இருக்கான். ம் அஞ்சாவது இடத்துல ராணோ இருக்கான். பதிமூணு பேர் எவிக்ஷன்ல. இப்போ வந்து ஒயில் கார்டில் வந்த ஒருத்தன் இப்படி போய் ஏறி நிற்கிறான். ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல ப்ரோ, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அஞ்சாவது இடத்துல இருக்காப்புல. இவரும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டுகள் எடுத்திருக்காப்புல. பார்க்கலாம், நாளைக்கு நாளைக்கு தான் இன்னும் ஓட்டுகள் சேஞ்ச் ஆகும். கண்டிப்பா ராணோ வந்து நாலாவது இடம் மூணாவது இடம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அஞ்சாவது இடத்த ராணோ பிடிச்சிருக்காரு. ஆறாவது இடத்த பவித்ரா ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டுகள். யாரா ஓட்டு போடுறீங்க? என்னத்தரா பார்த்து ஓட்டு போடுறீங்க? வீட்டுல அப்படி என்னத்தரா பண்றாங்க ஓட்டுகள் போடுறீங்க? ப்ரோ நான் வர வர நம்ம ஆட்கள் தான் ப்ரோ சரியில்லை. சொல்ல போனா நம்ம ஆடியன்ஸ் தான் சரியில்லை. சும்மா அந்த வீட்டுல அங்க இங்க சுத்திட்டு இருக்கவங்களா ஓட்டை போட்டு காப்பாத்தி வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் கேம் இல்ல, கண்டென்ட் இல்ல, இன்ட்ரெஸ்டா இல்லைன்னா நல்லா இன்ட்ரெஸ்டா பண்ணாலத்துக்கு வெளியே போட்டுருங்க. ரியாவுக்கு வெளியே போட்டாச்சு. நான் ரியாவை கம்பேர் பண்ண, ரியா வந்து நான் ரியாவுக்கு சப்போர்ட் பண்ணல, ரியா வந்து பெரிய பிளேயர்னு சொல்ல, ரியாவோட டம்மியான பிளேயர்லாம் இருக்க தான் செய்றாங்க. அப்படி இருக்கும் அவங்களெல்லாம் சேவ் பண்ணிட்டு இவங்களை வைக்கிறதா எனக்கு எதுக்குன்னே தெரியல. பட் ஓட்டுகள் வருது, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல, நம்ம ஆட்களை தான் சொல்லணும். ஸோ இப்போ ஆறாவது இடத்துல நம்ம பவித்ரா இருக்காங்க. எவ்வளோ ஓட்டுகள்ப்பா? ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஓட்டுக்கு எடுத்து ஆறாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. ஏழாவது இடத்த அருண் பிரசாத் ஒரு ஆயிரத்தி அறுநூறு ஓட்டுகள். இப்போ சொல்லுங்களேன், போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் அருண் நல்லா பண்ணியிருக்கான், பவித்ராவோட சூப்பரா பண்ணியிருக்கான். ஆனா ஓட்டுகளை பாருங்க, ஓட்டுகளை பாருங்க, ஏழாவது இடத்துல இருக்கான் அருண். இங்க என்னன்னே தெரியல ப்ரோ. நம்ம நம்ம மக்கள் தான் இந்த சீசன் ரொம்ப மோசமா இருக்காங்களா, இல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பிஆர் ஓட்டுகளா போட்டு இப்படி காப்பாத்திட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், பவித்ராக்கெல்லாம் நிறைய ஓட்டுகள் பிஆர் சைட்ல தான் வருது. அது என்னால ஷுவரா சொல்ல முடியும், நீங்க என்ன நினைச்சாலும் சரி. ஸோ அது அப்படிதான் வருது. ஸோ ஏழாவது இடத்துல நம்ம அருண் பிரசாத் இருக்காப்புல. எட்டாவது இடத்துல சாச்சனா எழுநூறு ஓட்டுகள். அது இனி இதுக்கு அப்புறம் தான் ஓட்டுகள் ஸ்டார்ட் ஆகும், நாளைக்கு தான் கொஞ்சம் தெரிய வரும். ஸோ எட்டாவது இடத்துல சாச்சனா இருக்காங்க. சாச்சனா விட மாட்டீங்களோ? வாரம் இப்போ வாய்ப்பு இல்லையோ? ஏன்னா நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் இந்த வாரமாச்சும் தூக்குவீங்கன்னு. நீங்க சொல்ற மாதிரி நாங்க கெஸ் பண்ற மாதிரி இங்க கடைசியில ஃபேமிலி டாஸ்க் வரத்தி வச்சு தான் அனுப்புவீங்க போல. எதுவுமே பண்ணாம இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க அந்த பொண்ணை தான் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. பட் பரவாயில்ல, நான் என்ன யோசிக்கிறேன்னா, பவித்ரா கம்பேர் பண்ணும்போது சாச்சனா கூட ஏதோ ஒரு வகையில பரவாயில்லன்னு எனக்கு தோணுது ப்ரோ. ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க, அது இரிட்டேட்டாவே இருந்தாலும் ஸ்க்ரீன்ல தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பட் இந்த பவித்ராலாம் எங்கேயா தெரியுறாங்க, செட் ப்ராப்பர்ட்டியோட மோசமா இருக்காங்க. அவங்களாம் வீட்டுக்கு வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? ஸோ எட்டாவது இடத்துல சாச்சனா இருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல ரயான். நான் சொன்னேன்ல ரயான் வந்து கண்டிப்பா மாட்டிப்பான். ரயான் வந்து நாமினேஷன்ல மாட்டிக்கிட்டானா ரயானுக்கான இன்னும் ஓட் பேங்க் இன்னும் ஸ்டார்ட் ஆகல பெருசா. ஸோ எல்லாரும் மாதிரி நார்மலாக தான் ஓட்டுக்கு வச்சிருக்கான். நாளைக்கு நாளைக்குள்ள தெரிய வரும். ஏன்னா நாளைக்கெல்லாம் தரமான ஒரு டாஸ்க் வருதுன்னு சொல்றாங்க. அது என்ன மாதிரி டாஸ்க் நமக்கு இன்னும் தெரியல. அது அப்டேட் கிடைச்சுனா கண்டிப்பா வந்து சொல்றேன். ஸோ அந்த டாஸ்க்லாம் வந்த பிறகு கண்டிப்பா கேம் டிஃப்ரெண்டா சேஞ்ச் ஆகும் நான் நினைக்கிறேன். ஸோ ரயான் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கான். பத்தாவது இடத்துல வர்ஷினி இருக்காங்க. பத்தாவது இடத்துல வர்ஷினி இருக்காங்க. ஒரு ஐநூறு ஓட்டுகள் தான், ஒன்றும் பிரச்சனை நினைச்சுக்கோங்களேன். பத்தாவது இடத்துல வர்ஷினி. பதினோராவது இடத்துல தர்ஷிகா இருக்காங்க. தர்ஷிகா பதினோராவது. வாங்க வாங்க வாங்க. அதாவது முதல் ரெண்டு வாரம் உங்களை பெருசா நினைச்சோம் நாங்க. நான் கூட என்னெல்லாம் நான் தான் என்ன என்ன அடிச்சுக்கணும் ப்ரோ. நான் சொன்ன இந்த வீட்டுல டாஸ்க்னு வச்சா புலியா இருக்காங்க, பூனையா இருக்காங்க, சிங்கமா இருக்காங்க, சிறுத்தையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தர்ஷிகாவை பாராட்டுனேன். Two hundred three hundred percentage கொடுப்பாங்க. வர வர கல் தெரிஞ்சு கட்டருமான கதையா எங்க அக்கா அப்படி சரிக்கினே ஒரு குழியில போயிட்டே இருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. அந்த லவ் கண்டென்ட்லாம் உங்களை காப்பாற்ற போறது இல்ல. இல்ல உங்களுக்கு உண்மையாவே ஆஃபர் இருந்துச்சுன்னா அந்த கண்டென்ட்டை மெயின்டைன் பண்ணி வெளியே கூட போய் இந்த கண்டென்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள உங்களை சர்வே பண்ண நினைச்சீங்கன்னா வித்தியாசமா நீங்க கண்டென்ட் பண்ணி ஆகணும், கேம் ஆடணும். அப்புறம் கேமே ஆடாம அவ சும்மா உட்காந்துருக்கா, இவன் சும்மா உட்காந்துருக்கா, இவங்களுக்கு மட்டும் எப்படி ஓட்டாகும்? கரைஞ்சி வேஸ்ட். நம்ம சைட்ல இருந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்கணும். அதை நம்ம சும்மாவே உட்காந்துருந்து ஆ விஷால் ம் அழகா இருக்கான், ஏன் விஷால் எனக்கு அவனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஒரு பேர் ஓட்டு போட மாட்டான், ஒரு பேர் ஓட்டு போட மாட்டான். அதுதான் உண்மை. சரியா? சோ பன்னெண்டாவது இடத்துல நம்ம சிவகுமார் இருக்காரு. ஏய் பாப்பாய் வந்திருக்கேன், கீரை சாப்பிட போறேன். இதை மட்டும் பண்ணா ஓட்டுகள் வராது. இதை மட்டும் பண்ணா ஓட்டுகள் வராது. மக்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணும். இது மக்களுக்கு பிடிக்க போறதில்ல. அப்படி மக்கள் இதை பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போய் பொம்மை படம் பார்த்துப்பாங்க. சரி அண்ணாச்சி, ஆக்டிங் ஸ்கில் எல்லாம் காட்டுறதெல்லாம் இதுக்கு முன்னாடி சீசன்ல காட்டி முடிச்சிருக்கணும். வர வர சீசன் ஆக்டிங் எல்லாம் தாண்டி அடுத்த லெவல்ல போயிட்டு இருக்கு. சண்டை சச்சரவு மட்டும் தான் மக்களுக்கு பிடிக்கும். உள்ள போயிட்டு நான் ஆக்டிங்கை காட்டுறேன், பாட்டு திறமையை காட்டுறேன்னா ஒன்றும் கிடைக்க போறது நண்பர்களே. ஸோ பன்னெண்டாவது இடத்துல சிவகுமார் இருக்காரு. பதிமூணாவது இடத்துல ஆனந்தி. ஆஹ் எங்க அக்கா மண்டகழுவி அக்கா என்ன பதிமூணாவது இடத்துல இருக்காங்க. என்ன நண்பர்களே, அப்ப அக்கா ஓட்டு போடலையா? அப்ப அக்கா இந்த வாரம் அவுட்டா அவுட் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அக்காவை. சரி சரி சரி, பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்குன்னு இந்த ஓட்டுகள் இப்படியே இருந்துச்சுன்னா எங்க அக்கா கண்டிப்பா வெளியே வந்துருவாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு எங்க அக்கா வெளியே வர்றதை நினைச்சு. எப்பா பல நாள் களவு நண்பர்களே, இந்த காமெடி மாதிரி தான் மேடம், ரொம்ப நாள் ஆசை மேடம் இங்க வரணும்னு அப்படின்னு மாதிரி எங்க அக்கா இந்த மாதிரி ஓட்டுல கீழே உட்காந்துருக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எப்படியோ அந்த வாரத்துக்கு வெளியே போட்டுருக்காரு. டபுள் எக்ஸ்டன் இருந்துச்சுன்னா சிவகுமாரே சேர்த்து தூக்கி வெளியே போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற ஆட்கள் கூட கிடக்கட்டு, வரப்போற வாரங்கள்ல கண்டென்ட் இருக்கும். ஸோ சிவகுமாரே ஆனந்தி மட்டும் தூக்கி எப்படியா வெளியே போட்டுருங்க நான் நம்புறேன். கண்டிப்பா மக்கள் மேல எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அப்படி முடியலையா சிவகுமாருக்கு மேல தர்சிகா தூக்கி வெளியே போட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஏதோ அவங்களே பெரிய ஆளா நினைச்சு வீட்டுல உட்காந்துருக்காங்க. ஸோ தயவு செய்து ஆனா தர்சிகாக்கு வேணா பாருங்களேன், ரெண்டு நாள் ஓட்டுகள் வரும். நான் இப்போ சொல்ற மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, ரெண்டு நாள் ஓட்டுகள் வரும். அவங்க டீம் இறங்கி பயங்கரமா ஓட்டுகள் போட ஆரம்பிப்பாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த பதிமூணு பேர்ல யார் ரெண்டு பேர் போனா நல்லா இருக்கும். உங்களுக்கான கருத்துக்கள் கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.